ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 70. அனைவரும் வந்துவிட்டார்கள். தேனுஷா வழக்கம்போல் அவர்களை புன்னகை முகமாக வரவேற்று உபசரித்தாள். சரவணன் வந்துவிட்டான். அவனுக்கு இன்று கூப்பிட்ட உடனே என்னவா இருக்கும் என்று புரிந்துவிட்டது. ஆனால் இதை எதிர்பார்க்கவில்லை. சங்கடமாக உணர்ந்தான். எப்பவும் தவறே செய்தால் கூட குருபரன் சுட்டிக்காட்டி அந்த தவறு வராமல் எப்படி அதை செய்யணும் என்று சொல்லிக் கொடுப்பார். பல சமயங்களில் தொழிலுன்னா அப்படித்தாண்டா, முன்ன பின்ன இருக்கும், இதை மனசுல வச்சுக்காத என்பார். எதையும் அவனிடம் மட்டுமே பேசுவார். அடுத்தவர் முன்னிலையில் சரவணனிடம் என்ன ஏது என்று கூட கேட்க மாட்டார். சந்தேகம் இருந்தால் கூட தனியாக இது என்ன சரவணா, எனக்கு புரியலையே என்பார். சஸ்தி செய்தாலும் அப்படித்தான். எனவே அவனுக்கு வித்தியாசமாக தெரியாது. சுடர்விழி கடைசியாக வந்தாள். இது வழக்கம்தான். வரும்போதே மொத்த பொறுப்பும் அவள் தலையில்தான் என்பது போல் பிலிம் காட்டுவாள். இதுவரை அதை சிறு பெண் என்று சௌந்தரம், குருபரன், சரவணன் மூவருமே நினைத்தார்கள். ஆனால் இன்றுதானே அவள் கர்வம் தெரிகிறது. முன்பெல்லாம் இப்படி செல்லும்போது குருபரன் பெருமையா பாராட்டுவார். அது வேறு அவளுக்கு தலைக்கணத்தை கொடுத்து விட்டது. குருபரன் கம்பீரமாக தனது விசாரணையை தொடங்கினார். சரவணா, SN industries deal யார் முடித்தது என்றார். இதை எதிர்பார்த்தான் சரவணன். மாமா கேட்டதும் ஒரு வினாடி சுடர்விழிக்கு பக்கென்று இருந்தது. கணவனிடம் ஜாடையாக நான் இல்லை என்று சொல்லுங்க என்று ஜாடை காட்ட, அதை அவன் பார்த்தாலும் அமைதியாக சுடர்விழி என்றான். தன் மனைவி என்று அவன் சொல்லலை. அதை குருபரனும் சஸ்தியும் உணர்ந்தார்கள். இது இவர்களுக்கான அவனுடைய கிரீன் சிக்னல். அதை புரிந்து கொண்ட குருபரன், சுடர்விழி, கம்பெனி நிர்வாகத்தை உன்னிடம் நான் எப்ப கொடுத்தேன் என்றாரே பார்க்கலாம். சுடர்விழிக்கு அவமானமாக போய்விட்டது. இந்திராவிற்கும் அவர் கணவருக்கும் மகள் ஏதோ செய்து விட்டாள் என்று புரிந்தது. கவலையாக பார்த்தார்கள். அவர்களுக்கு குருபரனை பற்றி நன்றாக தெரியும். கஷ்டம் என்றால் கேட்காமலே அள்ளி கொடுப்பார்தான். ஆனால் எதற்கும் ஒரு எல்லை வைத்து இருப்பார். ஏன் மாமா, நான் செய்யக்கூடாதா? எனக்கு உரிமை இல்லையா என்றாள் சுடர்விழி. உரிமையா? எந்த வகையில் உரிமை இருக்கு என்கிறாய் என்றார்.
நான் உங்க தங்கச்சி மகள், இந்த குடும்பத்து பெண், எனக்கு அந்த உரிமை இல்லையா என்றாள். என் தங்கச்சி மகள் என்றால் உனக்கு சரவணன் தொழிலில் பயிற்சி கொடுக்கும் போதே வேண்டாம் என்று சொல்லியிருப்பேனே. என் தொழிலுக்குள் என் மகன் சஸ்தி சரவணன் 2 பேருக்கு மட்டும்தான் முடிவு எடுக்கும் உரிமை இருக்கு. நீ தங்கச்சி மகளா மட்டும் இருந்திருந்தா நல்லது கெட்டதுக்கு வரலாம் போகலாம். இப்போ புகழ்விழி கஷ்டப்பட்ட போது உதவி செய்தோமே, அவ்வளவுக்கு தான் செய்வோம். இந்த குடும்பத்திற்குள்ளும் என் தொழிலுக்குள்ளும் நீ வர காரணம் சரவணன் மனைவி என்ற ஒரே காரணம்தான். உன்னை சரவணனுக்கு திருமணம் பண்ண எனக்கும் சஸ்திக்கும் துளி கூட இஷ்டம் இல்லை. நான் சரவணனுக்காக எம்கே இண்டஸ்ட்ரீஸ் ஓனருடைய ஒரே பெண்ணை தான் ஜாதகம் பார்த்து பேசி வைத்து இருந்தேன். இதை தெரிந்து கொண்ட சரவணன் நேரடியாக சஸ்தி கிட்ட போய் எனக்கு சுடர்விழி தான் வேணும், வேறு எந்த கோடீஸ்வரியும் வேண்டாம், எனக்கு அவள்தான் வேணும், நீ என் கல்யாணத்தை முடித்து வைக்கணும் என்று கேட்டுவிட்டான். இதுவரை சரவணன் என்கிட்டையும் சஸ்திக்கிட்டேயும் கேட்ட ஒன்னே ஒன்று நீதான். அதனால தான் அவனுக்காக உன்னை என் வீட்டு சின்ன மருமகளாக ஏற்றுக்கொண்டோம். இந்த வீட்டிலும் வெளியிலும் உனக்கு கிடைக்கும் மரியாதை சரவணன் மனைவி என்றுதான். அதை முதலில் புரிந்து கொள். இந்த டீல் ஸ்டேட்மெண்ட் பார்த்த உடனே இந்த டீலை சரவணன் செய்யலை என்று எங்களுக்கு தெரிந்துவிட்டது. இந்த டீலில் நமக்கு எவ்வளவு நஷ்டம் என்று தெரியுமா உனக்கு என்று அவர் கேட்க, நஷ்டமா? வராது மாமா, லாபம்தான் என்று சொல்லும் போதே அவர் முறைக்க வாயை மூடிக்கொண்டாள். சரவணா, எவ்வளவு நஷ்டம் என்றார். 2 கோடி ஐயா என்றான். என்னது 2 கோடியா என்று அவள் அதிர, அது கூட தெரியாத நீ எந்த தைரியத்தில் டீலை ஓகே பண்ணின என்றான் சஸ்தி. அதுவரை அமைதியாக இருந்தவன். அத்தான் என்று ஏதோ சொல்ல, ஆமா அத்தான் தான், அத்தை மகள் என்ற உரிமையில் இல்லை, என் சகோதரனின் மனைவி என்ற உரிமையில், அந்த முறையில்தான் என்றான் காட்டமாக. இந்த 2 கோடி நஷ்டம் சரவணன் மனைவி என் வீட்டு சின்ன மருமகள் என்பதால் நான் பொருட்படுத்த மாட்டேன். இதுவே தங்கச்சி மகள் என்றால் சும்மா விடமாட்டேன். முதலில் சஸ்தி சரவணன் 2 பேரும் ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்காம எதையுமே செய்ய மாட்டாங்க. நானே நீயே செய்டா என்றாலும் கூட சொல்லாம செய்ய மாட்டாங்க. எனக்கு பின்னாடி அவங்க தான் முழு பொறுப்பும். ஆனாலும் கூட என்கிட்ட கேட்காம எந்த டீலிலும் தொகை முடிவு பண்ண மாட்டாங்க. நீ என்கிட்ட கேட்கலை, அட்லீஸ்ட் உன் புருஷன்கிட்டையாவது கேட்டிருக்கணுமில்ல? கேட்டிருந்தா இந்த தொகையை அவன் ஒத்துக்கொண்டிருக்கவே மாட்டான். இதில் இருந்தே நீ கம்பெனியில் தன்னிச்சையா முடிவு எடுத்து இருக்கிறாய். இதற்கு என்னிடத்தில் இதற்கு என்ன பதில் சொல்கிறாய் என்றார். சுடர்விழி தலை குனிந்தபடி, தப்பு தான், இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என்றாள். என் மனைவி செய்த தவறை நான் சரி பண்ணி விட்டேன் ஐயா. நமக்கு எப்படியும் 4 கோடி லாபம் வரும் ஐயா. என் மனைவி செய்த தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றான் சரவணன். நீயும் சஸ்தியும் தப்பு பண்ணினா என்கிட்ட மன்னிப்பு கேட்பீங்களா என்று சிரித்தபடி கேட்க, இல்லை. பிறகு என்ன? தேனுஷா பண்ணி இருந்தா சஸ்தி இதைத்தான் கேட்டிருப்பான் ஐயா, அதே மாதிரி தான் நானும் என்றான். உன் பொண்டாட்டிக்கிட்ட அதை புரியவை என்றவர், இதோ பார் சின்ன மருமகளே, எது செய்வதா இருந்தாலும் ஒரு பொண்டாட்டியா வீட்டிலையும் சரி தொழிலிலும் சரி சரவணனை கேட்டு அவங்கிட்ட கேட்டு செய். அவன் சொல்வதில் உனக்கு திருப்தி இல்லை என்றால் அவனிடமே கேள், உன் சந்தேகத்தை அவனே தெளிவுபடுத்துவான் என்றார். அதாவது சுற்றி சுற்றி பேசினாலும் சரவணன் பொண்டாட்டிக்குத்தான் இங்கே உரிமை, மதிப்பு, மரியாதை என்று நேரடியாகவே குருபரன் சொல்லிவிட்டார். சுடர்விழிக்கு கணவனை நிமிர்ந்து பார்க்க முடியலை. அவனிடம் எத்தனை திமிரா என் மாமா குடும்பம், நான் அவர் தங்கச்சி மகள், நீங்க வேலை செய்பவர் என்று குத்தி காட்டி பேசியிருக்கிறாள். இப்ப என் புருஷன் முன்னாடியே இந்த மாமா என்னை அவமானப்படுத்தி விட்டார். போங்கடா, எனக்கு உங்க வேலையே வேண்டாம், நான் நிம்மதியா தேனு மாதிரி வீட்டிலேயே பிள்ளையை பார்த்துக்கிட்டு இருந்து விடறேன் என்று நினைத்தாள். ஆனாலும் ஒரு விஷயம் அவளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தன் கணவன் தன்னை விரும்பி என்னை எனக்காகவே திருமணம் செய்து கொண்டார். பெரிய கோடீஸ்வரி மனைவியாக வரும் வாய்ப்பு இருந்தபோதும் அவளை மறுத்துவிட்டு என்னை பிடிவாதமாக திருமணம் பண்ணியிருக்கார். எனக்கு இது போதும் என்று நினைத்து கொண்டாள். அவள் முக மாற்றத்தினைத்தான் அனைவரும் பார்த்தார்கள். வழக்கம்போல் இரவு டின்னர் அங்கேதான். சுடர்விழி மகனுக்கும் மகளுக்கும் ஊட்டிவிட்டாள். தானும் சாப்பிட்டுவிட்டு பிள்ளைகளுடன் அம்மா வீட்டிற்கு கிளம்பி விட்டாள். சரவணன் அவளை பார்த்தபடி நிற்க அவனிடம் வந்த சஸ்தி, என்னடா என்று கேட்க, இனி சுடர் நம்ம கம்பெனிக்கு வரமாட்டாள் என்றான். அப்ப என்னடா பண்றது என்று சஸ்தி கேட்க, வீடு அவளை வேற பக்கம் திருப்பி விடலாம் என்றான். அதற்கு அவசியமே இல்லாமல் மறுநாளே, மாமா நாளைக்கு 6 மணி ஷோ பார்க்க டிக்கெட் போடுங்க, டிக்கெட் போடவா, என் ஹீரோவோட படம் ரிலீஸ் என்றாள் சுடர்விழி. ஒரு நாள் அவனுக்குள் இருந்த டிப்ரெஷன் காணாமலே போனது. அந்த ஒரு நாள் அவன் எவ்வளவு பட்டுவிட்டான்.
கண்டிப்பா போடு, போகலாம் என்றான். அன்று மாலை சஸ்தி ஏதோ செய்ய சொல்ல, போடா, நான் என் பொண்டாட்டி கூட அவளுக்கு பிடித்த ஹீரோவோட படம் பார்க்க போறேன், நீயே செஞ்சுக்க என்று சொல்லிவிட்டு சென்றான். பாத்தியா தேனு, இவனை ரெண்டு பிள்ளை பிறந்த பிறகும் ஏதோ லவ்வர்ஸ் மாதிரி ரெண்டு பேரும் படம் பார்க்க கிளம்பிட்டானுங்க என்றான் கடுப்பாக. நீங்க ஏன் மாமா கடுப்பாக இருக்கீங்க? ஏன்னா கேட்குற, அவன் மட்டும் போகிறான், நான் போக முடியலையே என்றான். ஆசைதான் மாமா உங்களுக்கு. ஏண்டி எனக்கு ஆசை இருக்கக்கூடாதா என்று கேட்க, இருக்கலாம் இருக்கலாம் என்று தன் இரு பிள்ளைகளையும் குறும்பாக பார்த்தபடி சிரித்தாள். கொடுத்து வச்சவன் மாமியார்கிட்ட பிள்ளைகளை விட்டுட்டு படம் பார்க்க போகிறான். ஏன் மாமா அவங்களை இப்படி வறுக்கிறீங்க? ஏற்கனவே பெரிய மாமா சுடர்விழியை ஒரு வழி பண்ணி விட்டார். எனக்கு உங்கள் தொழிலே வேண்டாம்டான்னு ஓடி போயிட்டா. நான் கூட அண்ணன் கூட சண்டை போடுவாங்க என்று நினைச்சேன். பரவாயில்லை, அண்ணனின் காதலை புரிஞ்சுக்கிட்டாங்க என்றாள். அவன் என்ன படம் பார்க்கவா போயிருக்கான், பொண்டாட்டியை சைட்டடிக்க போயிருக்கான் என்றான் குறும்பாக சஸ்தி. என்னது சைட்டடிக்கவா என்று புரியாமல் தேனு கேட்க, ஆமாம் சைட்டு தான். ஒரு முறை யாரோ நண்பன் வற்புறுத்தி கூப்பிட்டான் என்று அவனுக்காக சினிமா பார்க்க போயிருக்கான். அப்பத்தான் படத்தில் அந்த ஹீரோ என்ட்ரி கொடுக்கும் போது சற்று தள்ளி அமர்ந்திருந்த பெண்கள் ஓன்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி பேப்பர் மலை தூவி விசில் அடித்து ஏக கலாட்டா செய்திருக்காங்க. இவன் ஆச்சரியமாக பார்த்தவனுக்கு ஷாக்கு. ஏன்னா அந்த பெண்களில் ஜெயந்திகாவும் சுடர்விழியும் இருந்திருக்காங்க. வீட்டில் அடக்க ஒடுக்கமாக இருக்கிற இவங்க தியேட்டரில் நண்பர்கள் கூட செய்ததை பார்த்தவனுக்கு ஆச்சரியம். அப்போ திகா சுடருக்கு 16, 17 வயசு இருக்கும். அதன் பிறகு அந்த ஹீரோ படம் ரிலீஸ் ஆனால் இவங்களை க்ளோஸாக வாட்ச் பண்ணி அவங்க போகிறப்ப இவனும் போயிருக்கான். முதலில் திகா தங்கையை பாதுகாக்கத்தான் போயிருக்கான். அப்பத்தான் சுடர்விழி மேல் அவன் பார்வை போனது. வேற என்ன, ஐயா அவளுக்கு தெரியாமலேயே காதல் பயிரை வளர்த்தார். கல்யாணத்திற்கு பிறகு கூட தன் காதலை அவகிட்ட இவன் சொல்லலை. அப்பா தான் எல்லார் முன்னாடியும் போட்டு உடைத்து விட்டார். நல்ல வேளை அவள் அப்பா சொன்னதை சரியாக புரிஞ்சுக்கிட்டா. அவளை இப்படியே விடமாட்டான் சரவணன். உன்னையும் தான் உங்களுக்கான வேலையை கொடுத்து விடுவான். பிள்ளைகள் வளரட்டும் என்று இருக்கிறான் என்றான். அச்சச்சோ மாமா, அப்ப அண்ணன் என்னை சும்மா விடமாட்டாரா என்று கேட்க, சும்மாவா?
சும்மாவா? ஏண்டி இருக்கிற தொழிலை பார்க்க முடியாமல் முழி பிதுங்குறான் சரவணே. அப்பாவுக்கு பிறகு இந்த ஊரில் அவன்தான். தொழிலோ குடும்பமோ அவன் கட்டுப்பாட்டில்தான் இருக்கும். அது சரி, அவர் உங்களை கேட்காம கையை கூட அசைக்க மாட்டாரே என்றாள்.